நம்ம மீனவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன இலங்கை கடற்படையால் ஏற்படுகிற தாக்குதல் தொடர்ந்து ஈடுபட்டு கண்டிக்கிறோம் நடத்துகிறோம் ஒன்றியத்தை காக்க எதுவும் செய்யல கச்சத்தை வைப்பதுதான் சரியான தீர்வாக அமையும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி இருக்கிறோம் இதை வச்சு இலங்கை அரசுக்கு ஒன்றிய பாஜக அரசு ஒரு கோரிக்கை வச்சிருக்கணும் அதை செய்யக்கூட கூட பாஜக அரசு மறுக்குது இலங்கை சென்ற இந்திய பிரதமரும் இதை வலியுறுத்த மறுக்கிறார் கச்சத்தை தரமாட்டோம்னு இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லுகிறார் இதுக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஏதாவது மறுத்து பேசி இருக்க வேண்டுமா வேண்டாமா தமிழ்நாட்டு எல்லாம் மட்டும் அவர்களுக்கு இலக்கணமாக போச்சு நம்ம இந்தியர்கள் இல்லையா தமிழ்நாடு தமிழர்கள் என்றாலே ஒன்றிய பதாக்க அரசுக்கு ஏன் கசக்கிறது தமிழ்நாடு மேல அவங்களுக்கு இருக்கக்கூடிய வன்மத்தை எப்படி காட்டுறாங்கன்னு நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் இல்லை ஜிஎஸ்டி நிதி உரிமை போச்சு நிதி பகவிலையும் ஓரவஞ்சன சிறப்பு திட்டம் எதையும் அறிவிக்க மாட்டாங்க பள்ளி கல்விக்கான தர மாட்டாங்க பிரதமர் பேர் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு திட்டங்களுக்கு நாம தான் படியடக்கணும் இதெல்லாம் போதாதுன்னு நீ தேசிய கொள்கை கல்வி வளர்ச்சிக்கும் தட கீழடி அறிக்கைக்கு தட எல்லாத்துக்கும் மேல தொகுதி மறுவரைகரை இப்படி தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்வதையே ஒன்றிய பாஜக அரசு வழக்கமாக செய்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டை மூன்று முறை மிகப்பெரிய பேரிடர் தாக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் உடனே வராத நிதியை தராத ஒன்றிய நிதியமைச்சர் இப்போது கரூருக்கு மட்டும் உடனே வருகிறார் மணிப்பூர் கலவரம் குஜராத் விபத்துக்கள் கும்பமேளா பலிகளுக்கெல்லாம் உடனே விசாரணைக்கு அனுப்பாத பாஜக கரூருக்கு மட்டும் உடனே அனுப்புறாங்க தமிழ்நாட்டு மேல இருக்கிற கிடையாது அடுத்த ஆண்டு தேர்தல் வருது அரசியல் ஆதாயம் இதை வச்சு யாரையாச்சும் மிரட்டலாமா உருட்டலாமா அப்படின்னு பாக்குறாங்க யாருடைய ரத்தத்தையாவது உறிஞ்சு உயிர் வாழ துடிக்கிற ஒட்டுமையாகத்தான் பாஜக இருக்குது மாநில நலன்களை புறக்கணிச்சு மாநில உரிமைகளை பறிச்சு இன்னும் சொல்லணும்னா மாநிலங்களே இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தோடு செயல்படுகிற ஒன்றிய பாஜக கூட எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் கூட்டணி வச்சுக்கிட்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்த தலையாட்டி பொம்மையா இருக்காங்க பாஜகவை அதிமுக ஆதரிப்பதற்கு ஏதாவது கொள்கை அடிப்படை இருக்கா பொது காரணம் இருக்கா மக்கள் நலன் அடிப்படைய ஏதாவது இருக்க குறைந்தபட்ச செயல் சட்டம் ஏதாவது இருக்க எந்த கோரிக்கையாவது முன் வச்சு கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்களா எதுவும் கிடையாது தவறு செஞ்சவங்க அத்தனை அடைக்கலமாகி தங்களுடைய தவறுகள் இருந்து தப்பிப்பதற்காக வாஷிங் மிஷின் தான் பாஜக அந்த வாஷிங் மிஷின் உத்தரம் உத்தமராகி விடலாம்னு குதிச்சிருக்கக்கூடிய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படி பயன்படுத்தி இருக்கிறாங்க என்றால் கூட்டத்துக்கு கூட்டம் மேடைக்கு மேடை தெருவுக்கு தெரு சென்று தன்னுடைய கூட்டணிக்கு யாராவது வருவாங்களான்னு ஆள் சேர்ப்பதற்கான அசைன்மெண்டை கொடுத்திருக்கிறாங்க அவரோ மை கிடைச்சா போதும்னு தங்களுக்கு பிடிக்காதவங்களை எல்லாம் விருப்பம் போல இருக்காரு தமிழ்நாட்டின் நலன்களையும் தமிழ்நாட்டு மக்கள் மேலையும் உண்மையான அக்கறை கொண்ட யாரும் பாஜக கூட்டணிக்கு போக மாட்டாங்க நாட்டு மக்களை துண்டாடும் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தோட கொள்கைகளை முழுவீச்சில் செயல்படுத்தி இருக்கக்கூடிய அரசியல் முகம் அதிகாரபலம் தான் பாஜக அதிலும் மூணாவது முறை மக்களுடைய ஆதரவு குறைஞ்சு ஒரு சிலரின் ஆதரவோடு ஆட்சி அமைச்ச பிறகு ஆர் எஸ் எஸ் பாதையில் வேகமாக நடைபெற ஆரம்பிச்சிருக்கு பாஜக பெருந்தவர் காமராசரை கொல்ல முயற்சித்த முயற்சித்தமைப்போடு அவங்களுடைய செயல் திட்டத்தை வேகப்படுத்தி இருக்காங்க வரலாறு முழுக்க கொள்முதல் திட்டங்களுக்கு எதிரான தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களை காக்கின்ற நம்முடைய பணி அடுத்து அமையவிருக்கக்கூடிய திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவிலும் தொடரும் ஒரு காலத்துல ராமநாதபுரம் மாவட்டம்னா தண்ணி இல்லாத காடுன்னு சொல்லுவாங்க அந்த நிலைமையை மாத்தி அரசுதான் கலைஞர் காடுவாங்க திமுக அரசு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சட்டமன்றத்தில் அன்றைக்கு கோரிக்கை வைச்சார் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நெடுஞ்சாலைகள் இல்லைன்னு சொன்னார் உடனே முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் ஐநூறு கிலோமீட்டர் கிராம சாலைய நெடுஞ்சாலையாக தரம் உயர்த்தி தேசிய நெடுஞ்சாலையோடு இணைக்கிற வகையில் மாபெரும் திட்டத்தை வகுத்து தந்து செயல்படுத்தினார் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அரசு பொறியியல் கல்லூரி வேணும்னு பொதுமக்கள் கோரிக்கை வச்சதை ஏற்றுக்கொண்டு தேவிப்பட்டினம் செல்லக்கூடிய பகுதியில் அண்ணா அரசு பொறியியல் கல்லூரியை முதலமைச்சர் கலைஞர் அமைச்சார் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அமைச்சது மட்டுமல்ல ஆரம்ப சுகாதார நிலையங்களை மருத்துவமனையாக தர இந்த அளவும் பொதுமக்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள் சுனாமியில பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மீனவர்களுக்கு பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ராமேஸ்வரம் தங்கச்சி மடம் பாம்பன் மண்டபம் சாயர்கடி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஐந்தாயிரம் சுனாமி குடியிருப்புகள் கழக ஆட்சியில் கட்டித்தரப்பட்டுச்சு இங்கே வந்துட்டு புதிய அறிவிப்புகளை வெளியிடாமல் நான் போக முடியாது நம் அமைச்சர் அதே போல் நம்முடைய எம்எல்ஏ உள்ளிட்டோர் முன்னெச்சரிக்கக்கூடிய கோரிக்கையின் அடிப்படையில் ஒன்பது புதிய அறிவிப்புகளை நான் இப்பொழுது வெளியிட போகிறேன் முதலாவது அறிவிப்பு ராமநாதபுரம் நகராட்சியில் தேசிய நெடுஞ்சாலை பகுதி நான்கு வழித்தடத்திலிருந்து ஆறு தடமா முப்பது கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் இரண்டாவது அறிவிப்பு திருவாடனை மற்றும் அரசு மங்கள வட்டங்களில் இருக்கக்கூடிய பதினாறு முக்கிய கண்மாய்கள் பதினட்சம் கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் மூன்றாவது அறிவிப்பு கீழக்கரை வட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தரசோகமங்கை வித்தானூர் உள்ளிட்ட ஆறு கண்மாய்கள் நான்கு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் மறு சீரமைக்கப்படும் நான்காவது அறிவிப்பு கடலாடி வட்டத்தில் இருக்கக்கூடிய செல்வானூர் கண்மாய் ரெண்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் சிக்கல் கண்மாய்கள் ரெண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் மறு சீரவைக்கப்படும் ஐந்தாவது அறிவிப்பு பரமக்குடி நகராட்சிக்கு நான்கு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடம் கட்டப்படும் ஆறாவது அறிவிப்பு ராமநாதபுரம் நகராட்சியுடைய பழைய பேருந்து நிலையம் நவீன வணிக வளாகமாக மாற்றியமைக்கப்படும் ஏழாவது அறிவிப்பு ராமநாதபுரம் அரசு மகளிர் கல்லூரியில் வசதிகளை மேம்படுத்தி புதிய பாடப்பிரிவுகளை தொடங்கும் வகை கூடிய வகையில் பத்து கோடி ரூபாய் செலவிடும் புதிய கூடுதல் வகுப்புறை கட்டடங்கள் கட்டப்படும் எட்டாவது அறிவிப்பு கீழக்கரை நகராட்சிக்கு மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அலுவலக கட்டிடமும் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன மீன் அங்காடியும் கட்டப்படும் ஒன்பதாவது அறிவிப்பு கமுதை பகுதி விவசாயினுடைய நலன் கருதி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூறு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட குளிர் கணக்கு அமைக்கப்படும் இந்த ஒன்பது அறிவிப்புகளும் விரைவில் செயல்பாட்டுக்கு வரும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்துட்டு மீனவ நண்பர்கள் பற்றி பேசாமல் இருக்க முடியுமா காரணம் அந்த அளவுக்கு மீனவர்கள் இருந்து வாழக்கூடிய மாவட்டம் இந்த மாவட்டம் கடலோர மாநிலமான தமிழ்நாட்டில் ஆண்டுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் வர்த்தகம் நடக்கிற தொழிலா மீன்வள தொழில் இருக்கு அதுல இருபத்தி விழுக்காடு இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டுமே நடக்குது கடந்த ஆண்டு ஆண்டு ஆகஸ்ட் மாசத்துல ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற மீனவர் மாநாட்டில் கலந்துகிட்டு நான் பேசினேன் அப்போ சொன்ன மீனவர்கள் நலனைக்காக மொத்த பத்து அறிவிப்புகள் வெளியிட்டிருந்த அந்த பத்து அறிவிப்புகளுமே நடைமுறைப்படுத்தப்பட்டு இருக்கு மகிழ்ச்சியோடு நான் இங்கே பதிவு செய்கிறேன் இன்னும் சொல்லப் போனா அறிவிப்புல குறிப்பிட்டதை விடவும் அதிகமாகவே செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் அதை நான் பெருமையோடு இங்கே பதிவு செய்கிறேன் எடுத்துக்காட்டுக்கு நாற்பத்தையாயிரம் பேருக்கு மீன்பிடி தொழிலைக்கான கூட்டுறவு கடன் வழங்கப்படும் அறிவிச்சிருந்தேன் ஆனா இன்று வரை மொத்தம்

தூண்டில் வளைவு போன்ற வசதிகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம் மேலும் மீன்பிடி தடைக்கால நிவாரண தொகை எட்டாயிரமாக உயர்வு மானிய டீசல் அளவு உயர்வு வீட்டு மனை பட்டான எல்லாமே செஞ்சு கொடுக்கிறோம் நாம் இவ்வளவு பணி கொடுத்தாலும் நம்ம மீனவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன இலங்கை கடற்படையால் ஏற்படுகிற தாக்குதல் இதில் நாம் தொடர்ந்து ஈடுபட்டு கண்டிக்கிறோம் போராட்டம் நடத்துகிறோம் ஆனா ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு நம்ம மீனவர்களை காக்க எதுவு செய்யல கச்சத்தை வைப்பதுதான் சரியான தீர்வாக அமையும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி இருக்கிறோம் இதை வச்சு இலங்கை அரசுக்கு ஒன்றிய பாஜக அரசு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கணும் அதை செய்ய கூட பாஜக அரசு மறுக்குது இலங்கை சென்ற இந்திய பிரதமரும் இதை வலியுறுத்த மறுக்கிறார் கச்சத்திலே தரமாட்டோம்னு இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லுகிறார் இதுக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஏதாவது மறுத்து பேசி இருக்க வேண்டுமா வேண்டாமா தமிழ்நாட்டு மீனவர்கள்லாம் மட்டும் அவர்களுக்கு இலக்கணமாக போச்சு நாம இந்தியர்கள் இல்லையா தமிழ்நாடு தமிழர்கள் என்றாலே ஒன்றிய பதாக அரசுக்கு ஏன் கசக்கிறது தமிழ்நாடு மேல உங்களுக்கு இருக்கக்கூடிய வன்மத்தை எப்படி எல்லாம் நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் இல்லை ஜிஎஸ்டி ஆல நிதி உரிமை போச்சு நிதி பகைவிலையும் ஓரவிஞ்சன சிறப்பு திட்ட எதையும் அறிவிக்க மாட்டாங்க பள்ளிக்கல்விக்கான நிதியை தர மாட்டாங்க பிரதமர் பேர் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு திட்டங்களுக்கு நாம தான் படி இதெல்லாம் போதாதுன்னு நீட் தேசிய கொள்கையினை கல்வி வளர்ச்சிக்கும் தடை கீழடி அறிக்கைக்கு தடை எல்லாத்துக்கும் மேல தொகுதி மறுவரைகரை இப்படி தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்வதையே ஒன்றிய பாஜக அரசு வழக்கமாக செய்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டை மூன்று முறை மிகப்பெரிய பேரிடர் தாக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் உடனே வராத நிதி தராத ஒன்றிய நிதியமைச்சர் இப்போது கரூருக்கு மட்டும் உடனே வருகிறார் மணிப்பூர் கலவரம் குஜராத் விபத்துக்கள் கும்பமேளா பலிகளுக்கெல்லாம் உடனே விசாரணைக்குழு அனுப்பாத பாஜக கரூருக்கு மட்டும் உடனே அனுப்புறாங்க தமிழ்நாட்டு மேல இருக்கிற அக்கறை கிடையாது தேர்தல் வருது ஏதாவது அரசியல் ஆதாயம் இதை வச்சு ஆராய்ச்சி மிரட்டலாமா உருட்டலாமா அப்படின்னு பாக்குறாங்க யாருடைய ரத்தத்தையாவது உறிஞ்சு உயிர் வாழ துடிக்கிற ஒட்டுமையாகத்தான் பாஜக இருக்குது மாநில நலன்களை புறக்கணிச்சு மாநில உரிமைகளை பறிச்சு இன்னும் சொல்லணும்னா மாநிலங்களே இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தோடு செயல்படுகிற ஒன்றிய பாஜக கூட எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் கூட்டணி வச்சுக்கிட்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்த தலையாட்டி பொம்மையா இருக்காங்க பாஜகவை அதிமுக ஆதரிப்பதற்கு ஏதாவது பொது அடிப்படை இருக்கா பொது காரணம் இருக்கா மக்கள் நலன் அடிப்படையா ஏதாவது இருக்கா குறைந்தபட்ச செயல் சட்டம் ஏதாவது இருக்க எந்த கோரிக்கையாவது முன் வச்சு கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்களா எதுவும் கிடையாது தவறு செஞ்சவங்க அத்தனை பேரும் அடைக்கலமாகி தங்களுடைய தவறுகள் இருந்து தப்பிப்பதற்காக வாஷிங் மிஷின் தான் பாஜக அந்த வாஷிங் மிஷின்ல உத்தரம் உத்தமராகி விடலாம்னு குதிச்சிருக்கக்கூடிய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படி பயன்படுத்தி இருக்கிறாங்க என்றால் கூட்டத்துக்கு கூட்டம் மேடைக்கு மேடை தெருவுக்கு தெரு சென்று கூட்டணிக்கு யாராவது வருவாங்களான்னு ஆள் சேர்ப்பதற்கான அசைன்மெண்டை கொடுத்திருக்கிறாங்க அவரோ மை கிடைச்சா போதும்னு தங்களுக்கு பிடிக்காதவங்களை விருப்பம் போல திட்டிருக்காரு தமிழ்நாட்டின் நலன்களையும் தமிழ்நாட்டு மக்கள் மேலையும் உண்மையான அக்கறை கொண்ட யாரும் பாஜக கூட்டணிக்கு போக மாட்டாங்க நாட்டு துண்டாடும் கொள்கைகளும் முழுவீச்சில் செயல்படுத்தி இருக்கக்கூடிய அரசியல் முகம் அதிகாரபலம் தான் பாஜக அதிலும் மூணாவது முறை மக்களுடைய ஆதரவு குறைஞ்சு ஒரு சிலரின் ஆதரவோடு ஆட்சி அமைச்ச பிறகு ஆர் எஸ் எஸ் பாதையில் வேகமாக நடைபெற ஆரம்பிச்சிருக்கு பாஜக பெருந்தவர் காமராசரை கொல்ல முயற்சித்த முயற்சித்தமைப்போடு நூற்றாண்டு செயல் திட்டத்தை வேகப்படுத்தி இருக்காங்க வரலாறு முழுக்க செயல் திட்டங்களுக்கு எதிரான தமிழ்நாட்டு மக்களை காக்கின்ற நம்முடைய பணி அடுத்து அமையவிருக்கக்கூடிய திராவிட மாடல் டூ பாயிண்ட் தொடரும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காகவும் போராடி மக்களுடைய தேவைகளை உணர்ந்து உங்களுடன் ஸ்டாலின் நலன்காக்கும் ஸ்டாலின் தாயுமானவர் அன்பு கரங்கள்னு உங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொண்டிருக்கிறோம் இந்த பணியில் நாங்கள் தான் தொடர்ந்து தொய்வில்லாமல் செய்வோம் என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக வளர்த்தெடுக்கிற கடமையை சிறப்பாக காட்டுவேன் உங்கள் எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றுவேன் திராவிட மாடல் ஆட்சிதான் அடுத்து வரக்கூடிய தேர்தலை வென்று தொடரும் அப்பொழுது இன்னும் பல்வேறு திட்டங்களோடு உங்களை எல்லாம் சந்திக்க வருவேன் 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 என்று உறுதியளித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்